Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்டியான குயிக்காக ஒரு 2 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இனிப்பு அவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு 5 to 10 minutes நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு கப் துருவன தேங்காய், அது கூட வந்து ஒரு ஏலக்காவை அரைச்சிக்கோங்க சேர்த்து. நீங்கள் மிக்சர் ஜாரில் அரைச்சிங்க துருவலை அப்படின்னா நீங்கள் அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைனா தனியாக நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம், இல்லைனா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் அதில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ட்ரை நட்ஸ் சேர்த்துக்கோங்க. என்ன ட்ரை நட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி, கிறிஸ்மிஸ் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுத்து கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அவலில் வந்து இதை சேர்த்துக்க போகிறோம். இப்போது முந்திரியும் கிறிஸ்மிஸ் பழமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். அவ்வளோதான். குயிக்காக ஒரு 2 மினிட்ஸில் ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கிட்ஸ்க்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.